மீன் வாங்கலாம் விதவிதமான்னு சொல்லிட்டு கோவளம் மீன் மார்க்கெட் போனோம். டிட்வா புயல் வந்ததுலேருந்து கடலுக்கு போகக்கூடாதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது பார்த்தீங்களா? அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த கோவளம் மீன் மார்க்கெட்டுக்கு மட்டும் திரும்பி போகலான்னு சொல்லவே இல்லையாம். போய் பார்த்தா கரையே இல்லைங்க. ரோடு கிட்ட போட்டு நிக்குது, ஃபுல்லா கடல் தண்ணி, செம்ம தண்ணி உள்ள வாங்கியிருக்கு. அது எப்போ வெடியும், அவங்க எப்போ போய் பிடிப்பாங்கன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இரவு நேரத்துல வித்தியாசமான ஒரு டின்னர் செஞ்சிருக்கோம். என்னன்னு பார்ப்போம். சுட சுட ஃபுல்கா. நம்ம தான் சொல்றோமே, வெயிட்டை ரெடியூஸ் பண்ணாரோம், வெயிட்டை ரெடியூஸ் பண்றோம் அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் நீ இதே தின்னு அப்படின்னு காய விட்டா இது சரியா தவறா? பட்டாம்பூச்சிகள் மீட்டிங் போட்டால் சரியா தவறா? இது என்னன்னா சிக்கன் குழம்பு. என்னடா இது முடி முடி தானே? முடி எப்படி வந்தது சிக்கன் குழம்புல? எல்லாம் வெளிச்சமா தான் செய்யறோம், எப்படி முடி வந்ததுன்னு தெரியலையே. இதுக்கு அரைத்து விட்ட சிக்கன் கிரேவி வந்து செஞ்சிருக்கிறோம் தொட்டுக்க. சூப்பரா இருக்குங்க அந்த ஃபுல்காக்கு அரைச்சு விட்ட சிக்கன் கிரேவி. சிக்கன் எப்பெல்லாம் சாப்பிட்றோமோ அப்போ வந்து தயிரை ஒரு 2 கரண்டியாவது சாப்பிட்றணும். அப்போதான் உடம்புல அந்த உஷ்ணம் வந்து சேராது. இதை நீங்க வழக்கமாவே வச்சுக்கோங்க. டயட் இருக்கும் டயட் இருக்கும்னு சப்பாத்தி சாப்பிட்றது, வெயிட் போடாமல் இருக்க சிக்கன் சாப்பிட்றது இருக்கு பார்த்தீங்களா? இது ரெண்டுமே சூடு. அப்போ பழங்கள் வந்து அதிகம் சேர்த்துக்கணும் நம்ம. தொடர்ந்து நம்ம சப்பாத்தி சாப்பிடக்கூடாது. வெயிட்லெஸ் அரிசி ஏதாவது சாப்பிடலாம். Happy cooking, happy eating.